Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி பார்க்க போகிறது ரோஸ் மல்லி செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அரேபியன் மல்லின்னு கூட இன்னொரு பேர் இருக்குது. இந்த மல்லி செடியை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் 2 வாரத்துக்கு முன்னாடி என்னுடைய வீட்டில் வளர்ந்த அந்த மல்லிப்பூவை வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு சில பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் இதுமாரி ரோஸ் மல்லி செடி உங்ககிட்ட இருக்கா, அந்த ரோஸ் மல்லி செடி நர்சரியில் எப்படி பார்த்து வாங்கணும், அதுக்கு கொஞ்சம் இலைகள்லாம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சில கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நீங்களும் நர்சரியில் நான் சொன்ன இது வச்சு நீங்கள் செடியை செலக்ட் பண்ணி வாங்கலாம். இந்த செடியை நீங்கள் பார்க்குறது இது ரோஸ் மல்லி செடி தான். இது பார்க்குறது ஒரு பூ நம்ம தலையில் வச்சாலே போதும், அவ்வளோ பெருசாக நம்ம கொடி ரோஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சைஸ்க்கு பெருசு பெருசாக பூக்கும். இது பட்டு நீங்கள் பார்க்குறது. இது மலர்ந்ததுக்கப்புறம் ரோஜா பூ சைஸ்க்கு அழகாக பூக்கும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி. இந்த செடி வந்து என்கிட்ட வந்து 4 இயர்ஸாக இருக்குது. இது வந்து இந்த இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் இலைகளே. இந்த செடி வந்து 3 இலைகளும் இருக்கும், 4 இலைகளும் இருக்கும். பார்க்குறதுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஆப்போசிட் நார்மல் மல்லி வந்து ஆப்போசிட் டைரக்ஷன் இருக்குது. இது பாருங்கள், நல்லா உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த மாதிரி செடிகளை பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி 3 இலை இருக்கிறது தான் ரோஸ் மல்லி செடி. சில டைம் வந்து 4 இலைகளுமே இருக்கும். இப்போ இந்த செடியை பார்த்தாலே உங்களுக்கு டவுட் போயிருக்கும். இந்த மாதிரி 3 இலை 4 இலை இருந்தால் அதுதான் ரோஸ் மல்லி செடி. 2 இலை இருந்தால் அது நார்மல் மல்லி. அடுக்கு மல்லிலையும் 2 இலை வரும். அந்த மாதிரி பார்த்து வாங்காதீங்க. நீங்கள் வந்து இப்போ பார்க்குறது வந்து இது வந்து பட்டு, இது இன்னும் மலரல, இது வந்து ஈவினிங்கில் தான் இருக்குது. இது வந்து நம்ம பட்டு வந்து பறிக்காமலே நம்ம செடியில் விட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம பறிச்சாதான் நமக்கு தேவையான நம்மளுக்கு நினச்ச சைஸ் அந்த ரோஜா பூ சைஸுக்கு வந்து நம்மளுக்கு அந்த பூ கிடைக்கும். நீங்கள் அதனால வந்து நார்மல் மல்லி வந்து நம்ம எப்பவுமே முன்னாடி நாள் பறித்து வச்சுட்டு நம்ம கட்டி வச்சுட்டோம்னா மலர்ந்துடும். ஆனால் இந்த மல்லி வந்து மொட்டு வந்து நம்ம பறிக்காமலே செடியில் விட்டால் தான் உங்களுக்கு வந்து ரோஸ் சைஸ்க்கு நமக்கு அழகாக பூக்கும். இந்த பார்க்குறது வந்து 4 வருஷத்து செடி தான் இது. இந்த ரோஸ் மல்லி செடி வந்து கொடி வெரைட்டியும் கிடையாது, ஒரு ஷார்ட்டு வெரைட்டியும் கிடையாது. இது வந்து மரமாகவும் இல்லாமல் செடியாகவும் இல்லாமல் இது வந்து ஒரு மாதிரி மிடில் இதில் இருக்கும். அதாவது பார்க்கத்தாலே தெரியும், இது மரம் மாதிரி தான் இருக்கும், ஹைட்டாகவே போயிட்டு இருக்கும். இது வந்து நர்சரியில் வந்து ஒரு 1லேருந்து 2 ஒரு 2.5 அடி உயரத்துக்கு தான் விற்பாங்க. ஒரு 50லேருந்து 80 ரூபாய் வரைக்கும் இந்த செடி வந்து கிடைக்கும். இது வந்து விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நல்ல மரம் பாருங்க, ரொம்ப அந்த பிரான்ச்சஸே வந்து திக்காக வுட்டு மாதிரி இருக்குது. இந்த செடியை வந்து வளர்க்கறதுக்கு ஈஸி தான். ஏற்கனவே நான் மல்லி செடி வீடியோவில் நான் என்னென்ன டீட்டெயில்ஸ் எப்படி என்ன உரம் கொடுக்கணும்னு சொல்லி இப்போ போட்டிருந்தோம், அதே தான் இதுக்கு நான் கொடுத்துருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. அதே உரங்கள் தான் இந்த செடிக்கும் கொடுத்தேன். இன்னும் சொல்ல போனால் நம்ம வெளியிலேருந்து நம்ம வாங்காமல் வீட்டில் கிச்சன் வேஸ்ட் இருந்தாலும் அதையும் நம்ம வந்து டைரெக்டாகவே அந்த செடிங்களுக்கு கொடுத்துடலாம். இது வந்து இப்போ மழை சீசன்லன்றதால உங்களுக்கு வந்து நிறைய பூக்கும். இது வந்து வருஷத்துக்கு வந்து 2 முறை பூக்கும். அதாவது ஜான்வரியில் பூக்கும். இப்போ வந்து இப்போ ஜூன் ஜூலையில் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. 2 முறை வந்து பூக்கக்கூடியது. இந்த பூக்கள் வந்து பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு ஒரு பூ வந்து ஒரு ஒரு சாமி ஃபோட்டோக்கு வச்சோம்னாலே அதுவே நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து இப்போ மழை சீசன்றதால இப்போ எல்லா நர்சரியிலுமே கிடைக்கும். இந்த செடி வந்து எப்படி பார்த்து வாங்கணும்னு நான் சொல்லிட்டேன். அதை பார்த்து வாங்கிக்கோங்க. நர்சரியில் எல்லா நர்சரியிலுமே கிடைக்குது. நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ ஏன்னா மழை வரத்தால வச்ச உடனே துளுக்கும். நார்மலாக மல்லி செடி வந்து ஒரு துளிர் விட்டுதுன்னா அதுலேருந்து ஒரு 3 மொட்டுக்களோ இல்லை 6, 9 அந்த மாதிரி தான் பஞ்ச் பஞ்சாக பூக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 பிரான்ச்சஸ் வந்துச்சு. ஒவ்வொரு பிரான்ச்லேயும் ஒரு ஒரு பூக்கள் தான் வந்ததே தவிர அதில் எக்ஸ்ட்ரா 2ஓ 3ஓ வந்தது இல்லைங்க. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி அதுதான். இந்த மாதிரி ரோஸ் மல்லினா ஒரு கிளையில ஒரு புது பிரான்ச் வந்துச்சுன்னா அதில் வந்து மல்லி செடி பதியம் பண்ணுற வீடியோ வந்து என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் அதை கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்து இந்த மழை சீசனுக்கு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செடிகள் இருந்ததுன்னா ஒரே செடியை வச்சிருக்காம அதை கட்டிங்ஸ் எடுத்து எடுத்து இல்லைன்னா செடியிலேருந்தே அப்படியே வளைச்சி போட்டு நீங்கள் பதியம் பண்ணி நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு சீசனுக்கு வந்து நீங்கள் அதை வளர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.